வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, கிறிஸ்மஸ் வந்துருச்சுல்ல, அதனால் கேக் ரெசிபி தாங்க போட போகிறோம். ஏன்னா அதுதானே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். அதனால தான் இந்த கேக் ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு எண்ணெய்ங்க. அதில் பாதி வெண்ணெய், பாதி எண் சமையல் ஆயில், இது ரெண்டையும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒன்று எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிரை சேர்க்குறேன். அரை டம்ளர் பால் சேர்த்துக்க போகிறேங்க. அதில் பாதியை இப்போ சேர்த்துக்கலாம், மீதியை அப்புறமா சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பேட்டரை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு ஜல்லடையில் ஒரு கப் மைதா, அரை கப் ராகி மாவு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதே அளவுக்கு பேக்கிங் பவுடர், எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி எல்லாம் ஒட்டுக்கா போட்டு ஜலிக்கும் போது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும், அதுக்காக தான். ஒரு ஸ்பூனை வச்சு திரும்ப ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்சரை மாவில் கொட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரே நல்லா கலக்கலாம். ஒரே டைரெக்ஷனில் தாங்க கலக்கணும், நம்ம மாற்றி மாற்றி கலக்கக்கூடாது. இப்படி எல்லா மாவும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக கலந்துருச்சு. மாவோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. அதனால் நான் மீதி இருக்கிற பாலையும் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட மீதி இருக்குது. ஒரே டைரெக்ஷனில் நல்லா ஸ்மூத்தாக ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். மீதி கொஞ்சமாக பால் இருக்குது, அதை மிக்சியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதையும் பேட்டரில் ஊற்றிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் வனிலா எசன்ஸை சேர்க்கலாங்க. அதிகம் வேண்டாம், ஒரு மூணு நாலு சொட்டு இருந்தால் போதும். அவ்வளோதாங்க. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப ஹெவி ஆயிரும் வாசனை, சாப்பிட முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஏலக்காய் வாசனை, அந்த எசன்ஸோட வாசனை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக வாசனை அடிக்கும். இப்போ நான் இந்த மாதிரி mixed dry fruits and nuts வாங்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது இல்லைன்னா வெறும் முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கேக் டின்னு எடுத்துக்கலாம். உள்ளே நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம கலந்து வச்ச கேக் பேட்டரை அதில் ஊற்றிக்கலாம். மாவெல்லாம் நல்லா வலித்து போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடலாம். அப்போ தான் உள்ளே பபுள்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் உடையும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு இந்த கொஞ்சமாக உப்பு கொட்டி ப்ரீ ஹீட் பண்ணலாம். இதை இந்த ப்ராசஸை வந்து நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிடணும். குக்கர் மூடியில் கேஸ்கெட்டை எடுத்துகிட்டு வெறும் மூடியை மட்டும் போட்டு மூடி ப்ரீ ஹீட் பண்ணலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து உள்ளே வச்சுட்டு அது மேலே நம்ம இந்த கேக் பேட்டரை வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மாவை திறந்துட்டு மேலே இந்த மாதிரி நட்ஸு தூவி விடலாம். அப்போ பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். தூவலைனாலும் நல்லா நல்லா தான் இருக்கும். இப்படியே ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வெந்து வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு கத்தியை உள்ளே விட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். இப்போ வெளியே எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கத்தியால் ஓரத்தில் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். கத்தி ஓரத்துல எல்லாம் கொஞ்சம் கிழிச்சி விட்டுருச்சுங்க, அதனால் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி தேவையான அளவு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஸ்பாஞ்சியான ராகி கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரும் ராகியில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வித்தியாசமாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.